வயநாட்டில் பிரியங்கா காந்தியை நிறுவதன் மூலம் காங்கிரசுக்கு இந்துக்கள் மீது நம்பிக்கை இல்லை என்பது தெரிய வந்துள்ளதாக அக்கட்சியிலிருந்து சில மாதங்களுக்கு முன் நீக்கப்பட்ட மூத்த தலைவர் Acharya Pramod Krishnam தெரிவித்துள்ளார். வயநாடு தொகுதி எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ரேபரேலி தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள ராகுல் காந்தி முடிவு செய்துள்ளார். வயநாடு மக்களவை தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய Acharya Pramod Krishnam, Congress கட்சியில் பிரியங்கா காந்தி மிகவும் பிரபலமானவர். அவர்தான் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்திருக்க வேண்டும். மக்களவை இடைத்தேர்தலில் அவரை போட்டியிட செய்துள்ளது அவரது அந்தஸ்தை மட்டுப்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ள நகர்வு. இருந்தாலும் புதிய இன்னிங்ஸை தொடங்க உள்ள அவருக்கு எனது வாழ்த்துக்கள். ஆனால் அவரை வயநாடு தொகுதியில் போட்டியிட செய்துள்ளதன் மூலம் காங்கிரஸ் கட்சி ஒன்றை உறுதி செய்துள்ளது. அது என்னவென்றால் காங்கிரஸ் கட்சி இந்துக்களை நம்பவில்லை என்பதுதான். அவர்கள் இந்துக்களை நம்பியிருந்தால் பிரியங்கா காந்தி வேறொரு தொகுதியில்தான் போட்டியிட்டிருக்க வேண்டும் என்றார். வயநாடு தொகுதியில் இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை தான் இவர் மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார்.